Welcome to mask channel. சொந்தங்களே நல்லா இருக்கிறீங்களா? நான் வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வந்து முள்ளு கத்திரிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? சின்ன சின்ன முள்ளு கத்திரிக்காய், அதனுடைய இலை தான் நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இது வந்து சளி இருமலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கழுத்துக்கு கீ கீழே வந்து கண்டன்னு சொல்லுவாங்க. அந்த கண்டத்தை போக்குறது தான் இந்த கண்டங்கத்திரிக்காயோடைய இலையோடைய மகத்துவம். சரிங்களா? அதனால் வந்து க இந்த சின்ன முள்ளு கத்திரிக்காயும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி இலை கிடச்சாலும் சரி, வேர் கிடச்சாலும் சரி, நீங்கள் சூப்பு வச்சு சாப்பிட்லாம். கண்டங்கத்திரிக்காய் கிடச்சதுன்னா சின்ன கத்திரிக்காய் முள்ளு முள்ளாக தான் இருக்கும். இலையெல்லாம் பாருங்கள், ரொம்ப முள்ளு முள்ளாக இருக்குது, கட் பண்ணவே முடியல. சரிங்களா? அதனால் அந்த மாதிரி தான் இருக்கும். முள்ளோடவே நம்ம கட் பண்ணி போட்டு சூப் செஞ்சு ஒரு ரெண்டு நாள் குடித்தோன்னு வச்சுக்கோங்க, சளி இருமலெல்லாம் காணாமல் போயிடும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு வந்து இந்த சின்ன கத்திரிக்காய் வந்து பழுத்திருக்கும் பாருங்கள், அதை காய வச்சு பொடி பண்ணி குழந்தைகளுக்கு தேனில் கலக்கி கொடுத்தீங்கன்னா சளி ரொம்ப சீக்கிரம் சரியாயிரும். சரிங்களா? கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டிருக்கோம். சரிங்களா? சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு பல் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பல் பூண்டு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதேமாதிரி கொஞ்சம் ஒரு சின்ன துண்டு இஞ்சி தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரே ஒரு பச்சை மிளகா. நம்ம காரத்துக்கு வந்து மிளகுத்தூள் தான் போட போகிறோம். இது வந்து முள்ளு கத்திரிக்காய் இலை இலை வேர் காய் எல்லாமே வந்து அதில் மருத்துவ குணம் அடைஞ்சது தான். நீங்கள் தாராளமாக கிடச்சதுன்னா இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து மிளகுத்தூளெல்லாம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூன் தான், அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ரெண்டரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சரிங்களா? இது வந்து சீரகத்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் ஜாஸ்தியாக போட்டிருக்கிற காரத்துக்காக கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். சளி இருமல் வந்தால் டாக்டர்கிட்டயே போகாதீங்க. இந்த மாரி கிடச்சதுன்னா சீக்கிரம் நம்மளுக்கு சளி சரியாயிரும்.
கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தண்ணி வந்து நான் பெரிய டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். சரிங்களா? மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சூப் வச்சு சாப்பிட்டு பாருங்க. சீக்கிரம் உங்களுக்கு சளி இருமலெல்லாம் நல்லா போயிடும். இந்த வேர் கூட கிடச்சதுன்னா கஷாயம் வச்சு சாப்பிட்லாம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ரெண்டு விசில் வந்தால் போதும், ரொம்ப வர வேண்டியதில்லை. ரெண்டே ரெண்டு விசில் வந்தால் போதும். இப்போ விசில் வந்துருச்சு. இப்போ விசிலெல்லாம் ஆஃப் ஆகி நம்ம அதை திறந்து எடுத்துடலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க, சூப் ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்லேயே கூட ஒரு சின்ன கேரி பேக்கில் கூட வளர்க்கலாம். நான் வீட்டில் தான் வச்சுருக்கிறேன். நான் இதுக்காகவே ரெண்டு செடி வச்சுருக்கிறேன் வீட்டில். இலை, காய், வேர் எல்லாமே நம்மளுக்கு பயன்படும். வெஜிடேரியன் சூப்பெல்லாம் வச்சு குடிக்கிற மாதிரி தான் இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். காரசாரமாக குடித்தோம்னா நம்மளுக்கு சீக்கிரம் உடம்பு நல்லாயிரும், உடம்பு வலியெல்லாம் போயிடும். சரிங்களா? நம்ம சேனலு சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பார்க்க பார்க்க தான் எனக்கு வீடியோ போகும். சரிங்களா? முழுசாக பாருங்கள் வீடியோவை. இந்த மாதிரி வச்சு குடிங்க. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா?